நகைச்சுவை என்பது சிரிப்பும் மகிழ்ச்சியும் தோன்ற வைக்கும் கலை. அது எல்லோருக்கும் அமைந்துவிடாது. தமிழ் சினிமாவில் காமெடி என்றால் ஞாபகம் வருவது கவுண்டமணி, செந்தில், வடிவேலுதான். அவர்களுக்கு இணையாக பெண்களில் நகைச்சுவை நடிகையாக வலம் வந்தது கோவை சரளா அவர்கள். கோவை சரளாவின் உண்மையான பெயர் சரளா. இவர் கோயம்புத்தூரில் ஒரு மலையாள குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி பிறந்தார். இவர் இன்று வரை யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தன் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகளை தன் பிள்ளை போல் கண்டிப்போடு வளர்க்கிறார். இவர் ஏழை பிள்ளைகளின் படிப்பிற்காகவும் முதியோர்களுக்காகவும் நிறைய உதவிகளும் செய்து வருகிறார். இவர் தனது ஒன்பது வயதில் சினிமாவில் நுழைந்தார். இதுவரை எட்நூறு படங்களுக்கும் மேல் நடித்துவிட்டார். நிறைய விருதுகளும் வென்றுள்ளார். இவர் ஒரு பேட்டியில் தனக்கு தனியாக வாழ பிடிக்கும் என்றும், நான் ஆடம்பரமாக வாழவில்லை, நிறைய காயங்களை சந்தித்திருக்கிறேன், நான் படப்பிடிப்பு முடிந்ததும் சராசரி பெண் போல் வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிப்பேன் என்றும் கூறியுள்ளார். இவரின் தற்போதைய சொத்து மதிப்பு சுமார் முப்பது முதல் நாற்பது கோடி வரை இருப்பதாக நம்பப்படுகிறது.